இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டுல இந்த அரசு சேவைகள்லாம் பெறணும் அப்படின்னா, இப்ப ஏதாவது ஒரு சர்டிபிகேட் ஒண்ணு அப்ளை பண்ணணும் அப்படின்னாலோ, இல்ல ஏதாவது ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ்க்கு ஏதாவது ஒரு வேலையா போறோம் அப்படின்னாலோ, அந்த வேலை வந்து உடனே எல்லாம் முடியறது இல்லை. கண்டிப்பா ஒரு நாள் வரைக்கும் இழுத்தடிச்சிடுறாங்க. நம்ம ஆஃபீஸ்க்கோ இல்ல ஸ்கூலுக்கோ காலேஜ்க்கோ போறோம்னா லீவ் போட்டுட்டு எல்லாம் போயிட்டு ஆஃபீஸ்ல கியூல வரிசையில நிக்க வேண்டியதா இருக்கு. அப்படியே லீவ் போட்டுட்டு போனாலும் இது ஒரு நாள்ல முடியுதா அப்படின்னா அதுவும் கிடையாது. ஒரு பல நாட்களுக்கு இந்த பணி இப்ப வாங்க, திருப்பி வாங்க, அப்போ அடுத்த வாரம் வாங்க அப்படின்னு இழுத்தடிக்கக்கூடிய நிலைமை தான் இன்னைக்கு இருக்கு. சோ அந்த பிரச்சனை இனிமே இருக்காது. உங்களுடைய அரசாங்க சேவைகள் எல்லாமே உங்க போன் மூலியமாவே கிடைக்க போகுது அப்படின்ற மாதிரி Greater Chennai Corporation சொல்லியிருக்காங்க. சோ சென்னை மாநகராட்சியில பொதுமக்களுக்கு தேவைப்படுகிற இந்த அரசு சேவைகள் எல்லாத்தையுமே வாட்ஸ்அப் மூலியமா வழங்க போறோம் அப்படின்னு Greater Chennai Corporation சொல்லியிருக்காங்க. சோ தமிழ்நாட்டிலேயே முதல் முறையா இந்த ஆன்லைன் சர்வீசஸ் ஆரம்பிச்சதுல இருந்து வாட்ஸ்அப்ல பொதுமக்களுக்கான சேவைகளை கொடுக்கக்கூடிய ஒரு முதல் இனிஷியேட்டிவா நாம இதை பார்க்கணும். ஸோ இதுக்காக சென்னை மாநகராட்சி நிர்வாகம் ஒரு வாட்ஸ்அப் நம்பர் ஒன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு ஒரு நம்ம ஒரு ஜென்ரலா ஒரு ஹாய்னோ ஒரு வணக்கம்னோ ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிட்டாலே அவங்களே நமக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. என்னென்ன சர்வீசஸ் எல்லாம் அவங்க அவைலபிள் அப்படின்றது வந்துடும். ஸோ நம்ம என்ன வேணுமோ அதை செலக்ட் பண்ணி ஈஸியா வாட்ஸ்அப்லேயே நமக்கு தேவையான சர்வீசஸ் எல்லாத்தையுமே அவைல் பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த நம்பர் என்னன்றதை சொல்றேன், கண்டிப்பா நோட் பண்ணிக்கோங்க. 9445061913, அதாவது 9445061913 இந்த நம்பர் தான். இந்த நம்பரை கண்டிப்பா சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. வாட்ஸ்அப்ல ஹாய் அப்படின்னு ஒரு மெசேஜ் போடுங்க. ஸோ 35 வகையான அரசாங்க சேவைகள் வந்துட்டு உங்களுக்கு கிடைக்க போகுது. நீங்க இனிமே கவர்மெண்ட் ஆஃபீஸஸ்க்கு போக வேண்டிய தேவையே இருக்காது. ஸோ உங்களுக்கு எந்த விதமான ஒரு அப்ளிகேஷன் போடணும் அப்படின்னாலோ, இல்லை ஏதாவது சர்டிபிகேட் டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னாலோ, இல்ல உங்க ப்ராப்பர்ட்டி டாக்ஸ் கட்டணும் அப்படின்னாலோ, இல்ல ட்ரேட் license அப்ளை பண்ணணும் அப்படின்னாலோ, இல்ல ஏதாவது கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னாலோ எல்லாமே இது மூலியமாவே பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்க அந்த நம்பருக்கு ஒரு ஹாய் அப்படின்னு ஒரு மெசேஜ் அனுப்பும் போது அவங்க ஒரு ரிப்ளை அனுப்புறாங்க. அதுல ஒரு 3 ஆப்ஷன்ஸ் இருக்கு. அதாவது பிரதான சேவைகள், அனைத்து சேவைகள், அல்லது இந்த 1913 அப்படின்ற நம்பரை அழைக்கவும் அப்படின்ற மாதிரி ஒரு 3 ஆப்ஷன்ஸ் காட்டும். அதுல நீங்க அந்த அனைத்து சேவைகளை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு பல ஆப்ஷன்ஸ் காட்டும் அதுலயே. ஸோ அதுல டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் சர்வீசஸ் அப்படியே லிஸ்ட் பண்ணிருக்காங்க. அதாவது வரி மற்றும் கட்டண சேவைகள் அப்படின்னு தனியா ஒண்ணு இருக்கு. அதே மாதிரி முன்பதிவு மற்றும் உரிம சேவைகள் அப்படின்னு அடுத்து கொடுத்திருக்காங்க. பொதுமக்கள் குறை தீர்க்கும் சேவை அப்படின்னு நம்ம கிரீவன்சஸ் எல்லாம் ரிட்ரஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக இன்னொரு ஒரு இது கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி ஆவணங்களோ இல்ல ஏதாவது ரசீதுகளோ இல்ல சான்றிதழ்களோ பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி இன்னொரு ஒரு காலமும் கொடுத்திருக்காங்க. உங்களுக்கு எந்த விதமான சேவை வேணுமோ அதை கிளிக் பண்ணி, இல்ல அதுக்கு தேவையான இல்ல பெயரோ இல்ல ஆவணங்களோ இல்ல அதுல ரெஜிஸ்டர் பண்ணக்கூடிய அந்த போன் நம்பரோ என்ன கேக்குதோ அதை நீங்க பண்ணீங்கன்னா உங்க போனுக்கே அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வந்துரும். பதிவிறக்கம் செய்க அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க. அது வழியா நீங்க உங்க போன்லேயே டவுன்லோட் பண்ணி அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ வேற என்னென்ன வசதிகள்லாம் இதுல செய்யலாம் அப்படின்னா, கடை வாடகை செலுத்துவது, செல்ல பிராணிகளை பதிவு செய்வது, இந்த பெட் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவோம் இல்லையா அது, சொத்து வரி செலுத்துவது, இந்த ப்ராப்பர்ட்டி டாக்ஸ் செலுத்துவது, தொழில் வரி, இந்த ப்ரொஃபஷனல் டாக்ஸ், வர்த்தக உரிமம் செலுத்துவது இல்ல புதுப்பிப்பது போன்ற நிறைய சர்வீசஸ் அங்க ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சமுதாய கூடத்துக்கு முன்பதிவு பண்ணணுமா, அதையும் பண்ணிக்கலாம். இந்த நீச்சல் குளத்துக்கு முன்பதிவு பண்ணணுமா, அதையும் பண்ணிக்கலாம். நகர் அமைப்பு தொடர்பான சேவைகளாகட்டும், இல்ல பொதுமக்கள் குறை தீர்ப்பு சேவைகளாகட்டும், எல்லாமே அந்த ஒரு WhatsApp நம்பருக்கு நீங்க மெசேஜ் பண்ணாலே உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி டிசைன் பண்ணிருக்காங்க. இது மட்டும் இல்ல, இன்னும் நம்மளுடைய கன்சியூமர்ஸ் நம்மளோட டெய்லி டெய்லி யூஸ் பண்ற இதெல்லாம், அதாவது நம்மளுடைய மண்டல அலுவலகம் எங்க இருக்கு, வார்டு அலுவலகம் எங்க இருக்கு, இல்ல நம்ம இருக்கிற லொகேஷனுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பேருந்து நிலையங்கள் ஆகட்டும், அம்மா உணவகம் ஆகட்டும், இல்ல மயான பூமிகள் தேடுறீங்கனாலும், இல்ல ஆரம்ப சுகாதார நிலையங்கள் ஆகட்டும், இந்த பிரைமரி ஹெல்த் கேர் சென்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது நகர்ப்புறத்திலையும் சரி, இந்த சமூக சுகாதார மையங்கள் ஆகட்டும், இல்ல சமுதாய கூடங்கள் வரைக்கும் எல்லாத்தையுமே இந்த WhatsApp சேவை மூலியமாக அறியலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ டாப் டு பாட்டம் உங்களுக்கு எவ்வளோ பெரிய கவர்மெண்ட் ஆஃபீஸ் வேலையா இருந்தாலும் சரி, இல்ல ஜென்ரலா பக்கத்துல எனக்கு பஸ் ஸ்டாண்ட் எங்க இருக்கு அப்படின்னு தெரியலனாலும், இல்ல இந்த ஆஃபீஸ் எங்க இருக்கு அப்படின்னு தெரியலனாலும் எல்லாத்தையுமே இந்த ஒரு WhatsAppல ஒரு மெசேஜ் அனுப்பிச்சே நமக்கு எல்லாத்தையுமே நம்ம டோர் ஸ்டெப்ல கொண்டு வரது தான் கேள்விப்பட்டிருக்கீங்க. நமக்கு கையிலேயே கொண்டு வந்து கொடுக்குறாங்க. 35 வகையான சர்வீசஸ் கொடுக்குறாங்க. ஸோ கண்டிப்பா இதெல்லாம் யூஸ் பண்ணுங்க. இதை யூஸ் பண்ணிட்டு எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, மத்தவங்களுக்கும் யூஸ் ஆகும். இதே மாதிரி நிறைய அப்டேட்ஸ்க்கு ஃபாலோ பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி.